சொல்லியா என்ன அடிப்ப நீ?
இதுவா உனக்கு சக்காத்தியா?
ஆ இல்ல பண்ண
அட கடவுளே, ஏம்மா உன்னை
என்ன உள்ள சிரிச்சு கிடக்குறீங்க?
நான் என்ன சொல்ல வரேன்னு கேக்குறியா நீ?
சொல்லண்டா டாபரே, சொல்லண்டா சொல்லண்டா.
சொல்றேன் நீ தேவடியா. ஏம்மா உன்னை சக்காத்தி சக்காத்தின்னு சொல்லுது, சொல்லுதா இல்லையா சக்காத்தின்னு? உங்க ஆமியார் நாலு நாள் இட்டாந்து விடுது தேவடியா.
யாரு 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 சாணினு
ஒரு ஆமியா பத்தாதுமா, பக்கத்துல கடன் வாங்கி கூட ரெண்டு ஆமியா நான் அனுப்பிச்சு விடு
டேய் சுமாரு வாய் படுற.
தேவடியா.
யாரா கேக்குற? டே தேவடியா நட்டே மானங்கட்ட பையா.
தேவருக்கெல்லாம் அடியாள் அவதான் தேவடியா.
ஆ அப்படி சொல்ற டாபரு வாடாங்க. அவளுக்கு வாய் படுறா. நான் கூட தான் இருக்கிறேன். எவ்வளவு சிக்கனமா எவ்வளவு அடக்க ஒடுக்கமா ஒரு பெண்ணு மாதிரி இருக்கிறேன்.
தேவடியா வாயை பாத்தீங்களா?
அவ பெண்ணு மாதிரி நடந்துக்கிறா. என்னடா என் வாய்க்கு டேய்,
உன் வாய்க்குன்னா
என்னடா டேய் என்ன பையா? அம்மா நான் சுத்தமா வச்சுக்கிறேன், ஒழுக்கமா இருக்கிறேன், டீசெண்டா டீசெண்டா.
சுத்தமா சுத்தமா வைக்கிது. போய் பார்த்தா வர வரன்னு தட்டுடி, சாப்பிட்டு தட்டுடி தேவடியா.
எங்க தாய் கிராமத்துல போறாங்க பாரு ரெண்டு பேரும்.
கையும் எல்லாம் உங்க டியூட்டி முடிச்சு வராங்க போல இருக்குது இந்த தேவடியா கிட்ட.
காலையிலேருந்து அவங்க தாண்டா எங்களுக்கு உபசாரணம் கொடுத்தவங்களே ரெண்டு பேரும்.
காத்தாலேருந்து அவங்க தான் வச்சு நேக்கிறாங்க போல இருக்குது.
என்னத்தா டேய் சாப்பாடெல்லாம் வாங்கி வந்து கொடுத்துங்க அவங்க தாண்டா.
சோறு அள்ளி வச்சுக்கிறாங்க தேவடியா. ஆமா ஆமா
அழகான ஒரு டேய் அழகான சாப்பாடுடா.
மாமா வா வந்து வை இன்னொரு சாப்பாடு பசி நீ தானே சொன்ன தேவடியா.
டேய் அப்ப சொன்ன இப்ப என்ன
யாரும் எத்தாந்து வைக்க மாட்டாங்களா வைக்க மாட்டாங்களா?
டே டாபரு என்னத்த சாப்பாடுடா?
சாப்பாடு தாண்டி சொன்ன தேவடியா.
டேய்
தேவடியால பார்த்து தேவடியா நம்ம நம்மள தேவடியான்றா.
எப்படியா சொல்லுவாங்க சொல்லுவாங்கடா சொல்லுவாங்க. சாணினு ஒரு காதை வளர்த்தா கம்பளி போட்டு அழகு பார்க்கலாம்.
ஏ
ஆனா இவ என் தங்கச்சின்னு கூட அவளை சக்காத்தின்னு கேட்கறது கூட எனக்கு வெக்கமாகுது. ஏண்டியா யாரு அஞ்சு ரூபாய்? யாரை பார்த்து அஞ்சு பத்துக்கு போறாங்கன்றா?
ஏமா போய் நான் அஞ்சு ரூபாய்க்கு போறேன். நான் பாய்ங்க இது தெரிஞ்சுதான் என் தேவடியால கூட்டி
அஞ்சு பத்துக்கா நானும் போறாள். அம்மா படவேட்டு பெண்ணு நானு. டேய் என்னை பத்தி இன்னொரு முறை அந்த வார்த்தை பேசுனேன் மூஞ்சி பின்னால திரும்பி கொஞ்சம் ஞாபகம் இருக்கும். தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன்.
அவ வாயை பாருமா அப்படியே குத்துடி தேவடியா.
ஏண்டா யாரு அடிக்கிற? யாரு அடிக்கிற? யாரு மேல யாரு மேல கை வைக்கிற? யாரை பார்த்து கை வைக்கணும்? ஞாபகம் இருக்கட்டும். இன்னொரு முறை ஆளு தெரியாத அம்மா சுக முடியாது.
ஏம்மா நான் அவளை அடிக்கல இருந்தாமா ஓட்ட ஓட்டமா போய் அவளை அடிச்ச மாதிரி
தெரியாதுடா உனக்கு பகல்லே பசு மாடு தெரியுது.
நீ குறுக்க மாட்டேங்கிற சேனை பண்ணியாட்டம். எனக்கு டோர் கண்ணு ஒன்றரை கண்ணு மந்திர மாட்டேன்.
அதான் ராவல் எங்க ராவல் எங்க இருந்து மாடு கண்ணு தெரிய போகுது உனக்கு. சாணின்னு ஒரு வாயை வளர்த்தா ஒரு காதை வளர்த்தா கம்பளி போட்டு அழகு பார்க்கலாம்.
நீ அதை எது
ஆனா இவன் வாயை வளர்த்து வச்சுக்கிறாள். அந்த நூறு மலை நூறு மலை கொத்த மாட்டாங்க.
ஏம்மா
எந்த நரமும் தொண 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 தொணன்றான்.
ஏம்மா அந்த அம்மாவுக்கு வாய் நம்ம அம்மா பெருசுக்குது,
யாரு எங்க போனா உனக்கு என்னடி?
வாயேம்மா பெருசுக்குது.
ம் என்னடா
ஏம்மா
அந்த அம்மாவுக்கு வாய் பெருசா தான் இருக்குது.
ரெண்டு மொக்கா சொல்ல நோயும் போல.
நான் ஒத்துக்கிறேன், ஆனா உனக்கு சூத்து பெருசாக்குதாம்மா.
ம் எனக்கு
நான் என்னம்மா பண்ணுவேன்? பெருசாக்குதா இல்லையா?
ஏய் ஏய்
கொஞ்சம் தான் பெருசாக்குது உள்ள போய் எப்படி நடக்கிறா ஆய் உக்காந்தா மாதிரி.
ஏந்திரிங்க, தலைவாயில போடுறாங்க, தலைவாயில போடுறாங்க. ஊர்ல உள்ள கால் எடுத்து வைக்கிறோமா இல்லையோ?
ஏழு ரூபாய் எங்கடி உனக்கு அடிச்சு அடி நூறு ரூபாய்.
சுசுறுப்பு கிடையாது, என்ன மாதிரி சுறுசுறுப்பா இருக்கணும்.
நூறு ரூபாய்க்கா போறா தேவடியா?
நூறு ரூபாய்க்கு டேய்
நூறு ரூபாய்க்கு இல்லாம அடி போற. அப்ப நம்ம தொழில் நாடி ஆத்தா நம்ம அடுப்புல பூணு தூக்கு.
சொல்லி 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 தாண்டா.
நூறு ரூபாய்க்கு கூட கெதி இல்லாம உக்காந்துங்க.
ஏய் சுமாரு பேசமாலும் ஏண்டியா மாமா ஜோசப் மாமா, ஏன் ஜோசப் மாமா தான் எங்க போறது?
அந்த உக்காந்துங்க இருக்கிறியா தேவடியா கிட்ட நூறு ரூபாய் கொடுத்துட்டு போயா.
அது போறாரு பஸ் அந்த நோய்க்கு போறாரு.
சந்தில நோய் அப்படி வான்னு உனக்கு கை காட்டிட்டு போறாரு.
அந்த பக்கம் வா.
ஒண்ணு இல்ல
ஒரு பெண்ணா பிறந்தா சுறுசுறுப்பா இருக்கணும், உக்காருன்னு ஏந்திருக்கணும். இங்க தலைவாயில போடுறாங்க.
அதானே.
ஊரு உள்ள கால் எடுத்து வைக்கிறோமா இல்லையோ? முதல்ல சாப்பாடு எங்கன்னு கேக்குறா இவ தான். நீங்க ரெண்டு பேர் தானே கேக்குறீங்க.
ஐயோ மானத்தை வாங்குறல தேவடியா.
போன உடனே தலைவாயில போட்டுக்கிறீங்க. கறி கோயம்புனா மூணு ஏழை இசுக்கிறீங்க, கத்திரிக்காய் கோயம்புனா அப்படியே மடிச்சுட்டு வரீங்க.
ஏம்மா நாங்க ஊரு உள்ள போனவொடனே எங்களுக்கு தலைவா இலைய போடுறாங்க. ஆனா உனக்கு எப்ப இலை போடுற நாள் வருமோ?
யாருக்குடா டாபரு?
ஏ தேவடியா, எனக்கு முடி பிடிச்சா எனக்கு மூடு வந்துருடி.
யாரு கேக்குற அந்த வார்த்தையை?
தேவடியா
சாணின்னு. எங்க தாய் கிராமத்துல வடை பாயசத்தோட அழகான சாப்பாடு. சாப்பிடறதுக்கு தான் வயிறு இல்லை, சாப்பாட்டை விட பாசத்தோடு பரிமாறினாங்க பாரு காலையில இருந்து.
என்ன வாய்ஸ் வைக்கிறா?
அந்த பாசம் எங்களுக்கு வயிறு நிறைஞ்ச மாதிரி இருந்ததுடா. அழகான சாப்பாடு.
சரிடி நூறு ரூபாய் உர்ரி.
என்னாடி என்ன போய் நூறு ரூபான்ற?
நான் என்ன நூறு ரூபாய் தானே எத்தாந்து குத்துட்டு நூறு ரூபாய்க்கு
என்னடா அஞ்சு பத்துல போயிடுச்சு, இப்போ நூறு ரூபாய் வரைக்கும் போயிடுச்சா?
ஏம்மா
அம்மா லைலுடா. டேய்
பத்து ரூபாய் சேர்த்து வாங்கி தரேன். பத்து ரூபாய் எனக்கு, நூறு ரூபாய் உனக்கு. டாபருக்கு பத்து ரூபாய் டாபரே.
டாபர் வேலை தான் நீ வருஷம் மூணு தரு செஞ்சுட்டு போனமே.
வேற என்ன வேலை எனக்கு கொடுக்குறாங்க டாபரு.
அதான் சொல்றேன், ஊட்டி வச்சுட்டு தான் போன நீ.
அங்க போ.
வேற எந்த வேலைக்கும் தொழிலும் கிடையாது.
ஏ தேவடியா என்னடியா உக்கார ஏந்தி
வாடிங்க, உக்கார எந்திருக்க தெரியாது. ஒரு பெண்ணா பிறந்தா உக்கார எந்திருக்க கத்துக்கணும். என்ன பாரு, நான் எப்படி உக்காரு எப்படி எந்திருக்கிறேன்.
தேவடியால பாருங்க.
அம்மா நான் கராத்தாலாம் போயிருக்கிறேன், அனைத்தும் தெரியும் எனக்கு. என்னை பார்த்து பார்த்து
தேவடியா எங்களை சொல்லியிருந்தா ஊரு உள்ள போனவொடனே ரெண்டு வேலை இசிக்கிறாங்கோ மூணு வேலை இசிக்கிறாங்கன்னு துண்ண முடியாத அளவுக்கு துண்ணு புட்டு உள்ள உக்கார முடியல. டர்ரு புர்ரு டர்ரு புர்ரு டப்பு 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 டப்புன்னு விடுறாங்க தேவடியா.
பாத்தியா
உள்ள உக்கார புட்டாடி தேவடியா.
பாத்தியா டாபரு பாத்தியான்னு கேட்கறேன். என்னை பத்தி எங்க டிரைவர் மாமா கேட்டு போற சொல்லுவாரு. மாமா பாரு மாமா, ரொம்ப என்னை இன்சல்ட் பண்ணிக்கிறான் இவன், என்னன்னு கேளு மாமா காலையில.
டிரைவர் மாமா தான் நல்லா ஓட்டுவாரு. வா வந்து வெய் வா.
என்ன
டிரைவர் தோக்கிறாரு. அம்மா
பாருங்க, என்றா இருந்தாலும் சரிடி, உன் கணவனை பத்தி நீ பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிறல, உன்னுடைய கணவன் என் கரத்தால தாண்டி அவனை மாறணுமே,
மேடம் நான் பார்க்கல.
ஏமா
அக்கா அக்கா
கொல்லாம விட மாட்டேன்.
ஏமா உன்னை பார்த்தோன்னே டிரைவருக்கு தூக்கம் வரலையாம்மா?
வராதுதான். என்னடா இப்போ ஆக்சுவலி நான் என்ன சொல்றேன்னா, என் பேச்சுக்கு நீ வராத, நான் எங்க போவேன் எங்க போகணும்?
யார் யார் வாங்கிடுவா நான் சொல்றது கேளு.
அஞ்சு ரூபாய்க்கலாமா போறா தேவடி? ஆடா பாய்கள.
எனக்காச்சும் ஒரு நாளைக்கு என் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர்னு புரிஞ்சுக்க போறேன். அப்ப நீ வருத்தப்பட தான் போறேன்.
ஏய், உன் வீட்டுக்காரன் நல்லவனா?
ஆமா.
உன் வீட்டுக்காரன் நல்லவன்றது நீ தான் நினைக்கலாம், நான் நினைக்க மாட்டேன். நம்ம குடிசைக்கு தீ வச்சுவேன் என்றா இருந்தாலும் சரி, அவனை மட்டும் நான் கொல்லாம விட மாட்டேன். என் அக்கான கூப்பிடுற எனக்கு வெக்கமா இல்லை?
ஏமா உனக்கு அறிவு இருக்குதாமா? உனக்கு அறிவு இருக்குதா கேக்குறேன்.
என்னடா
கேள்றா
ஏன் நீ போய் அக்கானு கூப்பிடுற?
வேற எப்படி கூப்பிட சார்?
தேவடியானு கூப்பிடு, நான் பாத்துக்கிறேன்.
நேரம் சக்காத்தி நேரம் பேசுனேன். தேவடியா தேவடியா எட்டி முறை கேட்கறான்.
ஓ அந்த தடத்துக்கல அந்த உள்ளுக்கு இப்ப தொடமா அதை எடுத்துட்டு வந்து இந்த தேவடியால அடிங்க.
ஆ கேட்டா என்னவா? யார பாரு.
நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். நானு பார்க்காத ஒண்ணும் இல்லை.
ஏய், என்றா இருந்தாலும் சரிடி, உனக்கு கணவனை மட்டும் நான் கொல்லாம விட மாட்டேன். மூஞ்சி முகரி பாரு, எந்த நேரமும் தூங்க முடியும் நடியே கொத்தா அவளை தூங்க முடியுமா?
அக்கா ஓ
ஓடி காரி தேவடியா.
ஏண்டி, நாம இருவரும் இப்படி ஆடி பாடி வந்தா நேரம் போறது தெரியாது. நாம இருவருமே குடிசைக்கு போகலாம், புறப்படு.
ஐயோ அம்மா,
ஏய்,
ஆடி ஆட்டம்
நீ ஆடி ஆட்டம் அற்புதமான நாடகம்.
தேவாத கூட தெரியும்.
நான் செத்துட்டா நீ என்ன பண்ணுவ?
தூர மாட்டோம்.
டேய், இப்ப ஆடி அந்த நாடு நாட்டியத்தை பாடு.
அது வேற ஆடி காட்டணுமா?
ஆமா,
அந்த நாட்டியமே ஆட முடியாது, முடியாது, முடியாது,
உனக்குலாம் ஆடுனா நாங்க என்னடா ஆகுது?
ஆட முடியுமா முடியாதா?
முடியாது சொல்றல. ஐயோ, ஆட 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 ஆடுறேன்.
முடியாதுன்னா உங்க மேல ஒரே ஏய், யாருகிட்ட?
ஆடாமல் ஆடுவேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடி வா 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 வா, ஆண்டவனை தேடி ஆட ஆடாமல் ஆடுவேன்,
ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன்.
ஏண்டா அவங்க தான் தெரியல உனக்கு இந்த காமெடியை? எந்த கம்பெனிலேருந்து காமெடி பண்ணுவாங்க?
நல்லா தூங்கி எழுந்துக்கிறேன். நான் விடாம பார்த்துன்னு
எந்த கம்பெனிலேருந்து காமெடி பாடுவாங்க? என்ன என்ன ஒன் ஹவர் தூங்கிட்டுனா
ஒரு துளி கூட தூங்கல.
போய் போய் எல்லா கூத்தும் தூங்குறோம். நீ நான் ஒரு ஒரு நாள் தூங்கிட்டு சொல்லி பேசிக்கிறேன்.
என்னது?
எல்லா கூத்துலையுமே தூங்குறோம். நீ நீ ஒரு நாள் தூங்கலன்னு பேசிக்கிற.
நல்லா குளிச்சுட்டு தூங்கினுக்கிறேன். குளிச்சுட்டு தூங்க தூங்கவே மாட்டேன்னு சொல்லிவிட்டு நல்லா மூணு ஹவர் தூங்கிக்கிறேன்.
எவ்வளோ நேரம் தூங்கின? எவ்வளோ நேரம் தூங்கின சொல்லு. டேய் நாடகம் விட்டுனுக்குற ஒன் ஹவர் கூட இல்லை.
வீட்டுக்கு போனவொடனே என் வீட்டுக்கு போனவொடனே நல்லா போட்டு கதவு சாத்தி தூங்கிட்டு போகிறேன். சாயந்தரம் அஞ்சு மணிக்கு எனக்கு கல்யாணத்துக்கு வேறு போகணும்.
இது எது எங்கடா தூங்கின? டேய் ரெண்டு மணி
உனக்கு தெரில. ரெண்டு மணிக்கு ஆ சொல்லு.
அது கூட பிட்டோட படம் கூட தூங்கிட மாட்டா. அது கூட
ரெண்டுலேருந்து மூணு நாலு டைம் என்ன தெரியுமா?
ஆ ஏழு நாலாயிரம் அஞ்சு
அஞ்சு என்ன டைம்? நான் அஞ்சு தான் ஆகுது.
அந்த காமெடி யாரை கூட எழுப்பிலி நீ எழுப்பிப்பா.
நான் ஏய்ப்பு மாதிரி பேசிக்கிற உன்னை மாதிரி ஏய்ப்பு கூட எதுக்காக தூங்குறேன் நான்.
ஏப்னா கூட ஏப்னா கூட ஏந்திருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சாப்பிட்டு வந்து பேசிக்கிற.
இது புது கதைன்னு தான் நான் பார்த்துன்னுக்கிறேன்.
ஆ,
இது புது கதைன்னு தான் நான் பார்த்துன்னுக்கிறேன். வேற என்ன பார்த்து இது
ஒரு ஆறு சங்கரம் பார்த்தா அதெல்லாம் ஞாபகம் இருக்குதா? எழுப்பினா கூட எழுந்து தூங்கினியா?
ஆஹா!
அது வேற.
நீ என்ன சாப்பிட்டப்போ?
என்ன அழகு, என்ன அழகு! இதுதான் சமயம். யாருமே இல்லை, யாருமே இல்லைங்க.
இவன் இதுக்கு முன்னாடி அடிச்சான்.
இவனை கற்பழித்தால் எவ்வளவு இனிமையா இருக்கும்.
அண்ணனடா நீ? அண்ணன் என்று சொல்வதற்கே அருகதை ஏற்றவன்டா.
ஏய்!
என்னடே, ஒரு பெண்ணை பார்த்தா தாயாகவும் தங்கையாகவும் மதிக்கணும். இப்படி தரங்கற்ற செயலில் ஈடுபடுகின்றாயே, இது தகுமா?
ஆடா ஆடா போடா மடையா, எந்த நேரம் காலம்னு உனக்கு ஒரு டைமே கிடையாதா?
ஆமா ஆமா,
ஆ, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் வர்றது.
எதுக்கு?
பத்து நிமிஷம் கழிச்சு வந்தாங்க.
ஆ, நான் வந்த வேலையை முடித்து விட்டுருப்பேன்ல.
டேய், ஆமா ஆமா ஆமா, நீ வந்த வேற முடிஞ்சிட்டு போயிடுவ.
ஆ,
பாவம், இந்த பெண் யாரு? டேய்,
யாரு? அக்காவா, தங்கச்சியா, மாமனா, மாமன் பொண்ணா, மச்சான் பொண்ணா?
ஓ,
யாரா இவளுக்காக பட்டி பேசுற நீ? ஆ,
அப்படின்னா உறவு என்று இருந்தாதான் தட்டி கேட்கணும்னு சொல்றேன்,
ஆமா
எந்த கம்பெனிலேருந்து வாங்குறீங்க?
இவ்வளவுதானே?
ஆமா. என்னது?
எந்த கம்பெனிலேருந்து?
மாற்றி மாற்றி இந்த பஃபுனும் இதுவும் வில்லியும் எந்த கம்பெனிலேருந்து?
குறும்பு ராஜேஸ்வரி.
அவங்க தானே இது?
அதை பார்த்து தான் சொல்லுது.
என்னடா செய்துப்பா?
அதை விட பெஸ்ட்டாக இருக்குது.
நீதான் நான் சொன்ன சொந்த வந்து இருந்தாதான் தட்டி கேட்கணும்னு சொன்னேன்.
ஆமா,
அம்மனுடைய கழுத்துல இருந்த மாங்கல்யத்தை கட்டி வந்து இவன் கழுத்துல கட்டிட்டேன். இனிமே இவ என்னுடைய மனைவி.
தாலி கட்டிட்ட உன்னுடைய மனைவி, அது உனக்கு மட்டும்தானே தெரியும்.
ஆ ஆமா,
அவள் ஏஞ்சா என்ன சொல்லுவேன் தெரியுமா?
என்ன சொல்லுவா?
நான் தான் தாலி கட்டுன்னு சொல்லுவேன்.
ஓஹோ, அப்படின்னா நீ தாலி கட்ட சொன்னா ஓடி வந்து உனக்கு முத்து கொடுப்பா.
ஆ, ஆமா.
ஏண்டா இதுக்கு ஆரம்பத்துல உன்னை கட்டி எடுத்து முத்தம் கொடுத்துருக்கலாமே.
என்னது?
டேய், ஓவரா பில்டப் போடாதே, உடம்புக்கு ஆகாது.
ஏய் வாவரா, நான் என்ன சொல்றேன், இப்ப என்ன நீ தாலி கட்ட, நீ தம்பி பொண்டாட்டி தானே?
கிளம்புடா, காத்து வரட்டும். ஆமா ஆமா,
தாம தான் பொண்டாட்டி மாதிரி நினச்சிக்கிறேன்.
ஆ தம்பி பொண்டாட்டியா நினைக்க மாட்டேன்.
தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டி மாதிரி
கிளம்புடா, காத்து வரட்டும், போடா. டேய், என் கண்ணெதிரே இப்படிப்பட்ட அக்கிரமம் நடக்க விட மாட்டேன்.
விட மாட்டேன்.
போ போ போடா.
ஏ குரங்கா.